Hello hi friends, Tamil Samugan YouTube சேனலிருந்து நான் கார்த்திக். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நலமாக இருப்போம் என்று நம்புவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீ வீடியோவில் கூறப்படும் கருத்துக்கள் அனைத்தும் எனது சொந்த கருத்துக்களை. This video sponsored by Buymote Shopping app. Buymote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote E-Shopping app. விண் இந்திய விண்வெளி பொருளாதாரம் ஒரு விரிவான பார்வை. இந்திய விண்வெளி பொருளாதாரம் என்பது விண்வெளி ஆய்வு மற்றும் தொழில்நுட்பத்துடன் தொடர்புடைய பல்வேறு நிறுவனங்கள் மற்றும் செயல்பாடுகளால் உருவாக்கப்படும் பொருளாதார நடவடிக்கைகளின் தொகுப்பாகும். இது விண்வெளி திட்டங்களை செயல்படுத்துதல், செயற்கைக்கோள் உற்பத்தி, விண்வெளி தொ தொழில்நுட்பங்களை வணிகமயமாக்குதல் மற்றும் விண்வெளி சார்ந்த சேவைகளை வழங்குதல் போன்ற பல்வேறு நடவடிக்கைகளை உள்ளடக்கியது. ஏன் இந்திய பொருளா இந்தி இந்திய விண்வெளி பொருளாதாரம் முக்கியமானது? இந்தி பொருளாதார வளர்ச்சி. விண்வெளித்துறை புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் வேலைவாய்ப்புகளை உருவாக்கி பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. தொழில்நுட்ப முன்னேற்றம். விண்வெளி ஆய்வு பல்வேறு துறைகளில் புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்கி நாட்டின் தொழில்நுட்ப தொழில்நுட்ப திறனை மேம்படுத்துகிறது. தே தேசிய பாதுகாப்பு. விண்வெளி தொழில்நுட்பம் தேசிய தொ பாதுகாப்புக்கு அவசியமான தகவல் தொடர்பு, கண்காணிப்பு மற்றும் ஆய்வு நடவடிக்கைகளுக்கு உதவுகிறது. சர்வதேச நற்பெயர். இந்தியாவில் வெற்றிகரமான விண்வெளி திட்டங்கள் நாட்டின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப திறமையை உ உலகிற்கு காட்டி சர்வதேச அளவில் நற்பெயரை ஏற்படுத்துகிறது. இந்திய விண்வெளி பொருளாதாரத்தின் முக்கிய அம்சங்கள். இந்திய விண்வெளி ஆய்வு மையம் இஸ்ரோ. இந்தியாவின் விண்வெளி துறையின் முன்னணி நிறுவனமாக இது விளங்குகிறது. செயற்கைக்கோள் ஏவுதல், விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்ப மேம்பாடு போன்ற பல்வேறு செயல்பாடுகளை இது மேற்கொள்கிறது. தனியார் துறை பங்களிப்பு. சமீப காலங்களில் தனியார் துறை விண்வெளித்துறையில் அதிக அளவில் முதலீடு செய்து வருகிறது. இதன் மூலம் புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் சேவைகள் உருவாகி வருகின்றன. சர்வதேச ஒத்துழைப்பு. இந்தியா பல்வேறு நாடுகளுடன் விண்வெளித்துறையில் ப ஒத்துழைப்பு ஏற்படுத்தி வருகிறது. இது தொழில்நுட்ப ம பரிமாற்றம் மற்றும் கூட்டு ஆராய்ச்சிகளை ஊக்குவிக்கிறது. இந்திய விண்வெளி பொருளாதாரத்தின் எதிர்காலம். இந்திய பொ விண்வெளி பொருளாதாரம் விரைவாக வளர்ந்து வருகிறது. செயற்கைக்கோள் தொழில்நுட்பம் மற்றும் விண்வெளி சுற்றுலா மற்றும் விண்வெளி கழிவுகள் மேலாண்மை போன்ற புதிய துறைகள் இதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்தியா விண்வெளி துறையில் ஒரு முன்னணி நாடாக உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந் இந்திய விண்வெளி பொருளாதாரம் குறித்த விண்வெளித்துறை இந்திய பொருளாதாரத்தை பல வழிகளில் பங் பங்களிக்கிறது. புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் வேலைவாய்ப்புகள். விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்பம் புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்கி பல்வேறு துறைகளில் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குகிறது. செயற்கைக்கோள் மற்றும் தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பம், ப தரவு பகுப்பாய்வு போன்ற துறைகளில் புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி உருவாக்கி வருகின்றன. தொழில்நுட்ப மேம்பாடு. விண்வெளித்துறையில் மேற்கொள்ளப்படும் ஆராய்ச்சிகள் பல்வேறு துறைகளில் தொழில்நுட்ப மேம்பாட்டிற்கு உதவுகிறது. உதாரணமாக, விண்வெளி தொழில்நுட்பம் மருத்துவம், வேளாண்மை, பேரிடர் மேலாண்மை போன்ற துறைகளில் பயன்படுத்தப்படுகிறது. பொருளாதார வளர்ச்சி. விண்வெளித்துறை புதிய பொருளாதார நுட்பங்கள் மற்றும் சேவைகளை உருவாக்கி நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. செயற்கைக்கோள் சேவைகள், விண்வெளி சுற்றுலா போன்ற துறைகள் பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிக்கின்றன. தேசிய பாதுகாப்பு. விண்வெளி தொழில்நுட்பம் தேசிய பாதுகாப்புக்கு அவசியமான தகவல் தொழில்நுட்ப தகவல் தொடர்பு, கண்காணிப்பு மற்றும் ஆய்வு நடவடிக்கைகளுக்கு உதவுகிறது. சர்வதேச நற்பெயர். இந்தியாவின் வெ வெற்றிகரமான விண்வெளி திட்டங்கள் நாட்டின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப திறமைக்கு உலகிற்கு காட்டி சர்வதேச அளவில் நற்பெயர் ஏற்படுத்துகிறது. சமூக நலன். விண்வெளி தொழில்நுட்பம் வா வானிலை முன்னறிவிப்பு, பேரிடர் பேரிடர் மேலாண்மை, வேளாண்மை மற்றும் துறை போன்ற துறைகளில் பயன்படுத்தப்பட்டு சமூக நலனுக்கு பங்கள் பங்களிக்கிறது. சுருக்கமாக, விண்வெளித்துறை என்பது இந்தியாவின் தொழில் பொருளாதார வளர்ச்சிக்கு, தொழில்நுட்ப முன்னேற்றம் மற்றும் தேசிய பொ பாதுகாப்புக்கு முக்கியமான ஒரு துறையாகும். இது புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்கி பொருளாதார அங் பொருளாதார தொழில்நுட்பங்களை உருவாக்கி வேலைவாய்ப்புகளை உரு அதிகரித்து நாட்டின் சர்வதேச அந்தஸ்தை உயர்த்துகிறது.